வணக்கம். நாளை கார்த்திகை மாதத்தின் வளர்பிறை ஏகாதசி ஆகும். Siththarkal Manthiram யூடியூப் சேனல் பார்க்கும் அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நாளை நாம் என்ன செய்தால் நம் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நாம் மன நிம்மதியோடும் செல்வ செழிப்புடன் வாழ என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே ஏகாதசி என்றாலே அது பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். இந்த மாதத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு என்ன சிறப்பு, எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று இன்றைய நாளில் நீங்கள் துளசி இலையால் நீங்கள் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டீர்கள் என்றால் ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டு நெய் தீபம் ஏற்றி பதினோரு முறை நாம் வலம் வந்து வணங்கினால் நமக்கு எப்படி தாய் அன்பு கிடைக்கின்றதோ அதுபோல் நம்மிடம் பெருமாளின் அருள் கடாட்சம் பெருகி வாழ்க்கையில் செல்வம் மட்டுமல்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியுடனும் வாழலாம் என்று கூறுகின்றார்கள். அதோடு ஏகாதசிக்கு அடுத்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கூறப்படுகின்றது. ஏகாதசிக்கு அடுத்த நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் துளசி மாடம் அல்லது துளசி செடி இருந்தால் நெல்லி மரத்தையும் துளசி இலைக்கும் பூஜை செய்து வழிபடுங்கள். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி செடியின் அருகில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜை செய்து வழிபடுங்கள். இதனாலும் உங்களுக்கு விரைவில் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கப்படும். இவ்வாறு திருமணமாகாதவர்கள் இந்த பூஜையை செய்தால் திருமணத்தில் உள்ள தடை தாமதங்கள் விரைவில் நீங்கி திருமணம் விரைவில் நடைபெறும். அதோடு உங்களால் முடிந்தால் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் எவரேனும் ஒருவருக்கு நீங்கள் நெல்லிக்கனி அல்லது நெல்லி மரத்தை நீங்கள் தானமாக கொடுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு தானம் செய்த பலன் இரு மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். உயர் பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபடலாம் என்றால், மாலை நேரத்தில் ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் உங்கள் வீட்டில் இருக்கும் பெருமாள் மற்றும் லக்ஷ்மி படத்திற்கு துளசி இலை மற்றும் மல்லிகை பூவால் அலங்காரம் செய்து இந்த பெருமாளின் தமிழ் மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை நீங்கள் உச்சரித்து வழிபட்டு வந்தாலே போதும், உங்களுக்கும் பெருமாளின் அருளாசை கிடைக்க பெற்று நல்ல செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதியுடன் வாழலாம். மந்திரம் என்னவென்றால், அரியே அரியே அனைத்தும் அரியே, அரியேன் அரியே அரித்திருமாலை அறிதல் வேண்டி அடியேன் சரணம், திருமால் நெறிவாளி திருத்தொண்டர் செயல்வாளி. இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு ஓம் நமோ நாராயண நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுங்கள். நிச்சயம் உங்களுடைய தனிப்பட்ட வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேறும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.